அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு பெயரால் அழைக்கப்படக்கூடிய கொஸ்டின்கள் ரிலேட்டடாக கொஞ்சம் தமிழ் கொஸ்டின் நம்ம பார்க்கலாம். பேராசிரியர் என அழைக்கப்படுபவர் யார்? அன்பழகன். சொல்லின் செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் வந்து பார்த்திங்கன்னா ராபி சேதுப்பிள்ளை. தொண்டர் சீர் பரவுவார் என அழைக்கப்படுபவர் யார்? சேக்கியார். சேக்கியார். வள்ளலார் என்ற தொடரால் குறிப்பிடப்படும் பெயர் யார் அப்படின்றாங்க. ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள். முதற்பாவலர் யார்? முதற்பாவலர்னா திருவள்ளுவர். அடுத்து போவோம். தமிழ் தாத்தா என குறிப்பிடப்படுபவர் யார் அப்படின்றாங்க. உவேசா. தமிழ் தாத்தானா உவேசா. உத்தம சோழ பல்லவன் யார் அப்படின்னு கேட்டோம்னா சேக்கியார் தான் வந்து உத்தம சோழ பல்லவன். ஆளுடைய நம்பி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தான் ஆளுடைய நம்பி. வான்புகழ் கொண்ட பெருந்தகையர் அப்படின்னு சொல்றது யாருன்னா திருவள்ளுவர் தான் வந்து சொல்லுவாங்க, வான்புகழ் கொண்ட பெருந்தலைவர். சூடி கொடுத்த சுடற்கொடி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஆண்டாள். சூடி கொடுத்த சுடற்கொடி வந்து ஆண்டாள். அடுத்து போவோம். அப்பரடிகள் என்று குறிப்பிடப்படுபவர் யார்? அப்பரடிகள்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர். புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் யார்? பாரதிதாசன். புரட்சிக்கவி என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். பண்டிதமணி என அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யாருன்னா கதிரேச செட்டியார். கதிரேச செட்டியார். பண்டிதமணி கதிரேச செட்டியார். திருமுறைகளை தொகுத்தருளுமாறு வேண்டியவர் யார் அப்படின்னா ராசராச சோழன். ராஜராஜ சோழன் தான் சொல்லியிருப்பாங்க திருமுறைகளை தொகுக்குமாறு. மானுத பங்கி என்று அழைக்கப்படுபவர் யார்? திருவள்ளுவர். மானுத பங்கி என அழைக்கப்படுபவர் திருவள்ளுவர். அடுத்த கொஸ்டின் போவோம். முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? கி ஆ பெ விஸ்வநாதன். முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் கி ஆ பெ விஸ்வநாதன். வேதம் தமிழ் செய்த மாறன் என அழைக்கப்படுபவர் யார்? முக்கியமான கொஸ்டின். நம்மாழ்வார். பல முறை கேட்டுக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி இந்த கொஸ்டின். வேதம் தமிழ் செய்த மாறன் என போற்றப்படுபவர் நம்மாழ்வார். பொருத்தமான விடையை தேர்வு செய்க. பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? பாவேந்தர்னா பாரதிதாசன். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் பாரதிதாசன். செக்கிழுத்த செம்மல் என போற்றப்படுபவர் யார்னா வ.உ. சுப்பிரமணியனார். செக்கிழுத்த செம்மல்னா வ.உ. சுப்பிரமணியம்.
வாவு சிதம்பரனார். செக்கிழுத்த செம்மல் அப்படின்னா வாவு சிதம்பரனார். டங்கு சில் போயிடுச்சு, மன்னிச்சிருங்க. வாவு சிதம்பரனார். சரிங்களா? வஉசி. பாவலர் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா பெரும் சித்திரனார். பாவலர் என அழைக்கப்படுபவர் பெரும் சித்திரனார். கவியோகி என்ற சொல் யாரை குறிக்கும் அப்படின்றாங்க? சுத்தானந்த பாரதியார். சுத்தானந்த பாரதியார். கவியோகி சுத்தானந்த பாரதியார். நீடு தொழில் நீங்க பாடி வந்த நிலா என பாரதியை பாரதிதாசன் புகழ்ந்தார். பாரதியை யார் சொல்றது? பாரதிதாசன் என்ன சொல்றாரு? நீடு தொழில் நீங்க பாடி வந்த நிலா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க பாருங்க, தொடரும் தொடர் அறிதல். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கு மனம் உண்டு என்று கூறியவர் யார் அப்படின்றாங்க. மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு சொன்னது அறிஞர் அண்ணா. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு சொன்னது கணியன் பூங்குன்றனார். தமிழுக்கு அமுதென்று பேர் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தமிழுக்கு அமுதென்று பேர் என சொன்னவர் வந்து பாரதிதாசன். சீரலமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதமே அப்படின்னு சொல்றது யார் அப்படின்றாங்க நம் தமிழ் தாழ் வாழ்த்து பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை. அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிது என கூறியவர் யார் அப்படின்னா ஔவையார். தனித்திரு விழித்திரு என குறிப்பிட்டவர் யார் அப்படின்றாங்க ராமலிங்க பிள்ளை. ராமலிங்க பிள்ளை. தனித்திரு விழித்திருன்னு சொல்றது ராமலிங்க பிள்ளை. அடுத்து போவோம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா வையகமே அப்படின்னு வந்தால் பாரதி தாசன். கல்வி இல்லாத பெண்கள் களநிலம் பெற்றதே புகழ், அதாவது கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா அதுவும் வந்து பாரதிதாசன் தான். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம்னு சொன்னது பாரதிதாசன். சாதி இரண்டொழிய வேறில்லை என்று கூறியவர் யார் அப்படின்னா ஔவையார். தமக்கென முயலா நோன்றதால் இவ்வடிகள் பயின்று வரும் நூல் எது அப்படின்றாங்க. புறநானூறு. ஆறாவது புக்கில் அப்படியே குத்து வச்சுக்கிறாங்க. இது எல்லாமே நம்ம புக்கில் இருக்குதான். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று கூறியவர் யாருன்னா வள்ளுவர். உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறியவர் யாருன்னா திருமூலர். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்றது அதிவீரராம பாண்டியன். அதிவீரராம பாண்டியன். கற்கை நன்றே கற்கை நன்றே அப்படின்னு சொல்றது வந்து பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்றது கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றேன்னு சொல்றது அதிவீரராம பாண்டியன் தான். ஔவையார் இல்லை, அதிவீரராம பாண்டியன். தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்று குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா கணியன் பூங்குன்றனார். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? திருத்தொண்டர் புராணம். திருத்தொண்டர் புராணம் வந்து பெரிய புராணம் தான் திருத்தொண்டர் புராணம். ராமகதை என்று குறிப்பிடுவது எது அப்படின்னா ராமாயணம்.
மனநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா சீவக சிந்தாமணி. நெடுந்தொகை என்று குறிப்பிடப்படும் நூல் எது அப்படின்னா அகநானூறு. நெடுந்தொகை என்றால் அகநானூறு. அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுவது எது அப்படின்னா திருக்குறள். அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது? அதாவது ராமவதாரம் அப்படின்னு சொல்றது எது அப்படின்னா கம்பராமாயணம். சரிங்களா? ராமாயணத்தை தான் ராமவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. யாருன்னா கம்பர் தான் சொல்லியிருப்பார். முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்பெறும் நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என்று அழைக்கப்படும், அதாவது இயல், இசை, நாடகம் என்கின்ற 3 தமிழும் இது போட்டு பாடுறதுனால இது வந்து முத்தமிழ் காப்பியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குழந்தை இலக்கியம் என்று போற்றப்படுவது எது அப்படின்னா அழகின் சிரிப்பு தான் குழந்தை இலக்கியம், அழகின் சிரிப்பு. சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு உத்தரவேதம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா திருக்குறள் தான் வந்து உத்திரவேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உத்திரவேதம் எது அப்படின்னா திருக்குறள். அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல், அதாவது பொறுத்து சொல்கிறாங்க. மனநூல் அப்படின்னா சீவக சிந்தாமணி 4. நெக்ஸ்ட்டு தெய்வ நூல் அப்படின்னா திருக்குறள் 1. முதுமொழி என அதாவது பழமொழி தான் வந்து முதுமொழி அப்படின்றவாங்க 2. சிலம்பு என்றால் சிலப்பதிகாரம். 4 1 2 3 என்பது இதுக்குண்டான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, சிற்றம்பல கோவை என்ற அடைமொழி பெற்ற நூலை எழுதியவர் யார்? சிற்றம்பல கோவை என்ற அடைமொழி பெற்ற நூலை எழுதியவர் மாணிக்க வாசகர். ராமாயணத்திற்கு கம்பரிட்ட வேறு பெயர் என்ன? ராமகதை. ராமகதை அல்லது ராமவதாரம். சரிங்களா? அடுத்து போவோம். 63 புராணம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்றாங்க, பெரிய புராணம். நெக்ஸ்ட் வந்து அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் எது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து குறுந்தொகை, அதாவது இதில் கொஸ்டினில் அடுத்து பாருங்கள். தமிழ் மறை என்று சிறப்பிக்கப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். குடிமக்கள் காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா சிலப்பதிகாரம். நெக்ஸ்ட் பாருங்க, 10 பருவங்களை குறிக்கும் நூல் எது அப்படின்னா பிள்ளை தமிழ். முப்பால் எனப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள். தொகை நூல் என சிறப்பிக்கப்படும் நூல் எது அப்படின்னா தொகை நூல்னா வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தொகை. அதிக அதிக உரையாசிரியர்களால் மேற்கோள் காட்டப்பட்ட நூலும் குறுந்தொகை தான். தொகை நூல் என சிறப்பிக்கப்படும் நூல் அது வந்து குறுந்தொகை தான் வரும். அடைமொழியால் அதாவது ஈரடி வெண்பா என்று போற்றப்படும் நூல் எது அப்படின்னா திருக்குறள்.
புறப்பாட்டு என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னா புறநானூறு தான் புறப்பாட்டு அப்படின்றாங்க. உரைநடையிட்ட பாட்டுடைய செய்யுள் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். நீதி நூல் என்னும் அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னா அதுவும் அதாவது திருக்குறள். தெய்வ நூல் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா திருக்குறள். வான்மறை என்று அழைக்கப்படும் நூல் அதுவும் வந்து திருக்குறள் தான். இங்கே வந்துச்சு பாருங்க, குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்றாங்க. குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படுவது திருமுருகை, அதாவது திருக்கைலாய ஞான உலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கிடையாது, சரிங்களா? ஸோ இதான் வரும். திருக்கருவை பதிற்று பத்தாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டி திருவாசகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிலப்பதிகாரம் ஒரு முத்தமிழ் காப்பியம், ஆமாம், நாடக காப்பியம், ஒற்றுமை காப்பியம், குடிமக்கள் காப்பியம். ஸோ எல்லாமே வரும், அனைத்தும் சரி. ராமாவதாரம் என்று பெயரிட்ட நூல் எது அப்படின்னா கம்பராமாயணம் தான், கம்பராமாயணம். பாம்பும் அரியும் பாம்பின் கால் என்ற தொடர் காணப்படும் நூல் எது அப்படின்னா பழமொழி. பாம்பரியும் பாம்பின் கால்னா தொடர்மொழி. குட்டி திருவாசகம், சாரி, குட்டி திருக்குறள் என போற்றப்படும் நூல் எது அப்படின்னா நாலடியார். குட்டி திருக்குறள்னா நாலடியார். களிப்பு என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன அப்படின்றாங்க. களிப்புனா ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதுக்கு எதிர்ச்சொல் வந்து துயரம். களிப்புனா அதாவது எக்காளிப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, பெரும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுக்கு தான் துயரம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பகைவன் என்பதன் எதிர்ச்சொல் வந்து நண்பன். இசை அதுக்கு வந்து வசை அப்படின்றத எதிர்ச்சொல். தன்மை என்றால் வெம்மை என்பது எதிர்ச்சொல், சரிங்களா? தன்மை என்றால் வெம்மை அல்லது நுண்மை அப்படின்னு கூட சொல்லலாம். நன்மை என்றால் தீமை என்பது எதிர்ச்சொல். நிறை என்றால் குறை என்பது எதிர்ச்சொல். இனிய என்ற சொல்லின் எதிர்ச்சொல்னா இனியனா இன்னாத, இது கேள்வி கேட்டுக்கிறாங்க. தொலைவு அதற்கு வந்து அருகே. இணைந்து என்றால் பிரிந்து என்பதே எதிர்ச்சொல். தோற்றம் என்றால் முடிவு என்பது எதிர்ச்சொல். கடுஞ்சொல் என்றால் இன்சொல் என்பது எதிர்ச்சொல். அடுத்து போவோம். புகழ் என்பதற்கான நேரான எதிர்ச்சொல் வந்து இகழ். வைதல் என்பதன் எதிர்ச்சொல் என்னன்னா புகழ்தல். இன்மை என்பதன் எதிர்ச்சொல் வந்து மறுமை. உறவு என்பதன் எதிர்ச்சொல் பகை. துயரம் என்பதன் எதிர்ச்சொல் மகிழ்ச்சி. மாலை என்பதன் எதிர்ச்சொல் காலை. மலர்ந்து என்பதன் எதிர்ச்சொல் கூம்பி. இது கேட்டுக்கிறாங்க TNPSC question, இந்த கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க, கூம்பி, சரிங்களா? அடுத்து போவோம். நல்லறிவு என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா தீயறிவு. நல்லறிவு அப்படின்னா தீயறிவு. அடுத்து போவோம். சோம்பல் என்பதன் எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு. ஆக்கம் என்பதன் எதிர்ச்சொல் வந்து அழிவு. நெக்ஸ்ட் வந்து கருமை என்பதன் எதிர்ச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா வெண்மை. அது வந்து நிறத்தை குறிக்கும், சரிங்களா? கருமை என்பதன் எதிர்ச்சொல் வந்து வெண்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து அகத்து என்பதன் எதிர்ச்சொல் புறத்து. பகை என்பதன் எதிர்ச்சொல் நட்பு. உண்மை என்பதன் எதிர்ச்சொல் பொய், சரிங்களா? ஸோ ரொம்ப குயிக்காக முடிச்சிட்டோம் சார்னு 100 கொஸ்டின்னு. நன்றி, வணக்கம்.